சூடாக சாதம் போட்டுங்க, அது கூட பீட்ரூட் தயிர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டுமல்லங்க, சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்ச பின்னாடிங்க கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறங்க பொடுசாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம்ங்க, கொஞ்சமாக இஞ்சிங்க, சின்ன மிளகாய்ங்காட்டி 2 பச்சை மிளகாய்ங்க, ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை, இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்கி வந்த பின்னாடிங்க நாம் இப்போ துருவி வச்ச பீட்ரூட்டை அது கூட சேர்த்திக்கோங்க. பீட்ரூட் சேர்த்துன பின்னாடி சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கோங்க. இப்போ அது அப்படியே வெந்துட்டே இருக்கட்டுங்க. இந்த ஸ்டேஜ்லிங்க உங்களுக்கு தேங்காய் பூ வந்து சேர்த்துனா பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் வந்து சேர்த்துலைங்க. சேர்த்தலைனாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் தேங்காய் பூ போட்டிங்கனாலும் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி சுண்டி நல்லா வெந்த பின்னாடிங்க பீட்ரூட் ஆறக்கு விட்டுறலாங்க. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ண பின்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து சும்மா பெரட்டி அப்படியே ஆறுன பின்னாடிங்க கெட்டியான தயிர் ஊற்றி கலக்குனீங்க அப்படின்னா நம்மளோட பீட்ரூட் தயிர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிக்கிறாப்படி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் தயிர் மட்டும் தான் சேர்த்தினேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.